என் செல்ல குழந்தையே, தேய்பிறை சஷ்டியினுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமையில் உன் வராகி அம்மா உன்னை காண மன மகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாள் அல்லவா? இன்று அவருக்கு பூஜைகளை செய்து என்னுடைய பிள்ளை உன் வாழ்க்கையில் நீ வேண்டிய வரங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் எளிதாக எல்லா விஷயங்களும் கிடைத்து விடுவது கிடையாது என் தங்கமே. அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் உனக்கு பல கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து நீ மீண்டு வரும்பொழுது உன் மனது ஒரு மிக பெரியதொரு பாரத்தை இறக்கி வைக்கும். இந்த கஷ்டம் இன்று முடிந்து விட்டது என்று உன் மனதை தெளிய வைக்கும். ஆனாலும் சிலருக்கு எத்தனை கஷ்டங்களை தாண்டி வந்தாலுமே முழுமையான மன நிம்மதி கிடைத்து விடுவதில்லை. அதற்கு காரணம் அவர்களால் அவர்கள் அனுபவித்த அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வர முடிவதில்லை. முடிந்ததையே மீண்டும் மீண்டும் நினைக்கின்ற அளவிற்கு கஷ்டங்கள் அவர்களை வாட்டி வதைத்திருக்கும். என் தங்கமே, அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் உனக்கு ஏற்படுத்திய ஒரு மிகப்பெரிய பாதிப்பு இன்னமும் உன்னால் அதிலிருந்து வெளிவர முடியாமல் தவிக்க வைத்து கொண்டிருக்கின்றது. இதற்கு என்ன செய்ய வேண்டும், இதிலிருந்து விடுபடுவதற்கு என்ன தீர்வு என்று என் பிள்ளை யோசித்து கொண்டிருக்கின்றாயல்லவா? என் தங்கமே, இன்று முருகப்பெருமானுக்கு அம்மா சொல்கின்ற இந்த ஒரு தீபத்தை ஏற்று. இன்று மாலை ஆறு மணி இரண்டு நிமிடங்கள் வரை தேய்பிறை சஷ்டி திதியானது இருக்கின்றது. அதற்கு முன்பாக நீ அவருக்கு வழிபாடுகளை செய்து இந்த ஒரு தீபத்தை மட்டும் அவர் முன்னால் ஏற்றி வைத்து என் குழந்தை நீ வழிபட்டால் போதும். என் தங்கமே, எல்லாமே இங்கு உனக்கு நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ ஏற்கனவே புரிந்து கொண்டிருப்பாய். அதனால் இன்று என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நடக்கவிருப்பதையும் நீ நல்லதாகவே ஏற்றுக்கொண்டு இனி பல மாற்றங்கள் நடப்பதை கண்கூடாக கண்டுவிட வேண்டும். எத்தனையோ பிள்ளைகள் இதனால் பலன் பெற்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த பலனை என் பிள்ளை நீயும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் ஓடி வந்து இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய கோபத்தை தூண்டுவார்கள். உன்னை பேச வைத்து குற்றவாளி கூண்டில் நிறுத்தி வைக்க ஆசைப்படுவார்கள். இதையெல்லாம் செய்துவிட்டு எதுவும் நடக்காதது போல உன்னிடத்திலேயே சிரித்தும் பேசுவார்கள்.
இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்படிப்பட்ட மனநிலை கொண்ட மனிதர்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நீ நிச்சயமாக மன அமைதியை பெற்றுவிட வேண்டும். அதற்கு இந்த வராகியினுடைய வாக்கு உனக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்யும். என் தங்கமே, இன்று நீ ஏற்றக்கூடிய தீபம் முருகப்பெருமானினுடைய அன்பையும் அருளையும் மட்டுமல்ல, அவர் எப்பொழுதும் உன்னுடைய இல்லத்தில் நிலைத்திருக்க நீ செய்ய வேண்டும். நான் சொல்கின்ற தீபத்திற்கு உனக்கு தேவைப்படுகின்ற இலையானது மருதாணி இலை. லக்ஷ்மி தாயானவள் வாசம் செய்கின்ற ஒரு செடிகளில் ஒன்று மருதாணி செடியாகும். அந்த செடியிலிருந்து இலைகளை பறித்து என் பிள்ளை ஒரு தாம்பூல தட்டில் பரப்பி வைத்து விட வேண்டும். என் தங்கமே, அதன் மேல் நீ விளக்கினை வைத்து இன்று நெய் ஊற்றி தீபம் ஏற்று. புதிய மண்ணாலான அகல் விளக்கு என்றால் மிகவும் உத்தமம். அதனுள் நெய் ஊற்றி இன்று நீ பஞ்சு திரி போட்டு முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். என் குழந்தையே, அம்மா இன்னொரு முக்கியமான விஷயத்தை உனக்கு சொல்கின்றேன். ஏற்கனவே ஒரு பதிவில் நான் சொல்லி இருக்கின்றேன். எத்தனை குழந்தைகளுக்கு இந்த செய்தி காதில் சென்று சேர்ந்தது என்று எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் அறியாத சில பிள்ளைகளுக்காக மீண்டும் ஒரு முறை நான் சொல்லிவிடுகின்றேன். என் தங்கமே, ஒரு சில நேரங்களில் உன்னுடைய மனது அமைதியடையாமல் மிகுந்த குழப்பத்தில் நிற்கும் பொழுது நீ பூஜை அறையில் சென்று நிற்பாயல்லவா? உன் கண்களிலிருந்து வழிகின்ற கண்ணீருக்கு நீ அந்த நேரத்தில் விடை தேடிக் கொண்டிருப்பாயல்லவா? அப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என் பிள்ளையே, நீ கற்பூரம் ஏற்றுகின்ற தட்டில் விபூதியை வைத்து அதன் மேல்தானே ஏற்றுவாய். அந்த நேரத்தில் அந்த விபூதிக்குள்ளாக கற்பூரத்தை நொறுக்கி போட்டு கலந்து வைத்து விடு. கொஞ்சம் விபூதியில் கொஞ்சம் கற்பூரத்தை கலந்து வைத்து விட்டு அதன் பிறகு அதில் நீ தீபத்தை ஏற்று. அதாவது அந்த கற்பூரத்தை நீ பற்ற வைக்க வேண்டும். அப்பொழுது அது எரியும் பொழுது நீ உடனே ஒரு நிமிடத்தில், ஒரு நிமிடமல்ல, ஒரு ஐந்து நொடிகளுக்குள் அந்த தீயினை நீ அணைத்து விட வேண்டும். கற்பூரம் எரிகின்ற அந்த தீபமானது அணைந்தவுடன் அதிலிருந்து ஒரு வாசனை வரும். அதாவது கற்பூரமும் திருநீரும் கலந்து வருகின்ற அந்த வாசனை அந்த வெப்பத்தோடு சேர்ந்து உன் மூக்கை துளைக்க வேண்டும். அந்த அளவிற்கு நீ அருகில் நிற்க வேண்டும். என் குழந்தையே, அந்த வாசனை அந்த ஒரு நிமிடம் உன்னுடைய மனதில் இருக்கின்ற அத்தனை கவலைகளையும் உன்னை மறக்கடிக்கச் செய்து உன்னுடைய மூளைக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும்.
ஏதோ ஒரு மிகப்பெரிய கஷ்டம் தீர்ந்து விட்டது போன்ற ஒரு உணர்வினை உனக்கு கொடுக்கும். அம்மா, இதை எப்பொழுதெல்லாம் செய்யலாம் என்று நீ கேட்பாயானால், என் தங்கமே, எப்பொழுதெல்லாம் உன்னுடைய மனது சோதனைக்கு ஆட்படுகின்றதோ, எப்பொழுதெல்லாம் உன்னால் கஷ்டத்தை தாங்க முடியாமல் தவித்து நிற்கின்றாயோ, அப்பொழுதெல்லாம் இதை நிச்சயமாக நீ செய்து பார்க்கலாம். உனக்கு மிக பெரிய விடிவு காலம் இதிலிருந்து கிடைக்கும். அந்த நொடி உன் மனது அமைதி அடைந்து விட்டாலே ஓரளவிற்கு அந்த பிரச்சனைகளுக்கு உனக்கு தீர்வுகள் கிடைத்துவிடும். நீயே அமைதியாக யோசிக்க தொடங்குவாய். பல குழப்பங்களை தாங்கிக் கொண்டிருந்த அந்த மனது ஒரு சிறு தெளிவு பெற்று விட்டால் போதுமே. மற்றதையெல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக நல்லபடியாக பார்த்து கொள்வாய் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. என் தங்கமே, நான் சொல்கின்ற விஷயத்தினால் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும் என்றால் அதை விட சந்தோஷம் வேறு என்ன கிடைத்துவிடப் போகின்றது? என் பிள்ளையே, நான் சொல்வது போல இன்று நீ செய்து பார். திருநீறு அபிஷேக பிரியராக இருக்கக்கூடிய நம் முருகப்பெருமான் முன்னால் இதை நீ செய்து பார்க்கும் பொழுது உனக்கு நிச்சயமாக மன அமைதியும் மன தெளிவும் கிடைத்துவிடும். இன்று நீ ஏற்றுகின்ற தீபம், மருதாணி இலையில் நீ அவருக்கு ஏற்றுகின்ற தீபம், ஒருவேளை எனக்கு மருதாணி இலை கிடைக்கவில்லை தாயே என்று சொல்கின்றவர்கள் அவருக்கு வெற்றிலை தீபத்தை ஏற்றி வையுங்கள். எல்லாமே உனக்கு நல்லது. எல்லாமே உன் வாழ்க்கைக்கு நல்லது. கொஞ்சம் கொஞ்சமாக தெய்வத்தை நெருங்கி கொண்டிருக்கின்றாய் என்பதை புரிந்து கொள். எத்தனையோ பூஜைகள் செய்து பலன் கொடுக்கவில்லை, எத்தனையோ வழிபாடுகள், எத்தனையோ நெய்வைத்தியங்களை படைத்தேன், எனக்கு எந்த ஒரு நல்ல விஷயங்களும் நடக்கவில்லை என்று சொல்கின்ற என்னுடைய பிள்ளை, உன்னுடைய முயற்சியினை நீ கைவிடாமல் இருக்கும் பட்சத்தில் எல்லாமே உனக்கு நல்லபடியாகவே நடக்கும். இன்று நிச்சயமாக உன் கைகளில் ஒன்று கிடைக்கும். என்னை இன்று நீ தவிர்த்து சென்றிருப்பாயானால் அதன் பிறகு இந்த சந்தோஷத்திற்கு நான் பொறுப்பாக முடியாதல்லவா? என் குழந்தையே, திருநீரில் கலந்திருக்கின்ற அந்த கற்பூரம் உன்னுடைய பூஜை அறையில் ஒரு மணத்தை ஏற்படுத்தும். அந்த வாசனையானது அங்கே தெய்வங்களை எல்லாம் உன்னை பார்க்க வைக்க தூண்டும். அது மட்டுமல்ல என் குழந்தை, நீ அதனை உன்னுடைய நெற்றியில் இட்டுச் செல்.
நீ நினைக்கின்ற காரியங்கள் எல்லாமே உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நீ எந்த ஒரு விஷயத்தை நோக்கி அன்று பயணிக்கின்றாயோ அந்த விஷயம் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து உனக்கு மிகப்பெரிய மன ஆறுதலை கொடுக்கும். இது நாள் வரையிலும் தடங்கள் ஏற்பட்டு நின்று போன விஷயங்கள் எல்லாம் மீண்டும் நடக்கத் தொடங்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடைய நினைத்த ஒரு விஷயம் உனக்கு அதனால் ஏற்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி அவை தானாகவே உன்னை வந்து சேரும். தெய்வத்தின் அன்போடு இன்றைய நாள் என் பிள்ளைக்கு நல்ல நாளாக மாறிவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.